எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல என் படம் நான் கூட எதாவது பேசுவேன் நான் பெற்ற பிள்ளைய பற்றி என்ன பேசுகிறேன் தெரியல முதல்ல மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது இது எங்கே ஆரம்பிச்சதே தெரியல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எனக்கு கதை சொன்னார் அப்போது இருந்தது அப்புறம் அது நடக்காமல் போயிடுச்சு அப்புறம் ஒரு ஃப்ளைட்டில் மும்பையிலேருந்து வரும்போது ரெண்டு பேர் எதாச்சும் சந்தித்து பேச ஆரம்பித்தோம் அம்மாக்கள் சந்தித்ததுனால நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவர் காமிச்சிட்ருந்தேன் அவர் ஃபேமிலி ஃபோட்டோலாம் நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்டில் அவனை பார்த்தாப்புல மகாராஜில் எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு அந்த வயசில் ஒரு பையன் இருக்கானே இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு நினச்சேன் சரி ஓகே அப்படின்னு விட்டு நான் அப்புறம் செட்டில் வச்சு தான் சொன்னார் உங்கள் பையன் கரெக்டாக இருப்பான்னு நினைக்கிறேன்னு எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னா அது அவன் எப்படி பண்ண போகிறானோ இல்லை அப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு அப்போ தான் சேர்ந்து நான் இப்போ இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கும் தான் நான் நான் அது இன்னும் அவருக்கு ஒரு முறை ஒன்று பதினாலு வயசு இருக்கும்போது சென்பாத் படம் அடிக்கும் போது இப்போ ஏர்போர்ட்டில் மற்ற இடங்களும் அவனையும் பழக விட்டேன் அவனே வந்து சொன்னான் அப்போ நான் இன்னும் வளரலை என்னை தனியாக விடாது அப்படின்னு வந்து என்ன சொன்னான் இல்லைடா அது பழைய நான் நினைச்சேன் ஏன்னா எங்கள் அப்பா நான் அப்படி தான் வளர்த்தாரு ஸோ அதனால ஹெரிட்டேஜாக வளர ப்ராப்ளம் நினைக்கிறேன் நான் ஸோ இந்த விஷயத்த அவனே ஹேண்டில் பண்ணான்னு நினைச்சேன் ஸோ அவனு கதை கேட்டான் மாஸ்டர் சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருந்தாங்க தான் அது ஆரம்பிச்சுது மற்றபடி அதுக்கப்புறம் நான் ரெண்டு பேர் எதுவும் படத்தை பற்றி பெருசாக பேசிக்கல ஏன்னா நிறையா பொறமீதம் நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் நிறைய பேசியிருக்கேன் ரெண்டு பேரும் நான் என் பொண்ணு பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுறது வந்து ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனாக ஓடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோடய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைகளோட பகிர்ந்து நான் ஆசைப்படுறேன் ஏன்னா என் தொழில் சினிமா தான் நாங்கள் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை இயங்குச்சு எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறத வந்து நான் என் தொழில் மொழி தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லி கொடுக்கவும் இல்லை அது டிஸ்கஷனாக இருக்கும் சொல்லி நானும் எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்து நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைங்களாக இருக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் டீ கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு ஏதாவது கருது இருந்தால் விட பகிர்ந்துக்கோங்க அது எனக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது வயசுக்கு மேலே அப்படிதான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது தான் முன்னாடி எடுத்துகிட்டு போகணும் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை புள்ள ஒரு ஸ்டேஜ் மேலே அதுவாக வளர்ந்துட்டு போகணும்னு நினச்சேன் அதனால தான் அவனுடைய பூஜைக்கு வரதோ மற்ற எந்த விஷயங்களும் பெருசு தலையிடலை ஷூட் நடக்கும்போது நான் போல ஒரு முறை தான் போனேன் மாஸ்டர் அப்போ ஒரு விருது வாங்கினான்னு சொன்னாங்களே ஆஸ்காருக்கு இனியா ஒரு அந்த சமயத்தில் அவர் வாழ்த்துலாம் அப்போ தான் ட்ரெயிலரே பார்த்தேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட ஒரு அந்த குரல்லாம் மாறி இருக்கும் பட் நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ண நீ என்ஜாய் பண்ணுறான்னு கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்னா அவ்வளோதான் அந்த வீடியோ மற்றபடி எனக்கு அவனுக்கான விஷயங்களை அவனால் தேர்ந்தெடுக்க முடியும் அவன் முன்னாடி பார்த்துப்பான் தெரியும் அவன் ஒரு அடாப்டபிள் தான் மாற்றிக்கூடிய ஆள் தான் தன்னுடைய தவறுகளை செல்ஃப் அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் தான் ஸோ அது அவனுக்கு இருக்கும்போது அவன் உழைச்சிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு மேல இருந்தது அதனால் எனக்கு எந்த கவலையுமே பயமும் இருந்ததில்லை ஸோ அவன் எனக்கு தெரியும் பட் இந்த ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி மாஸ்டர் ரொம்ப நன்றி சின்ன வயசுலேருந்து அவன் அவனுக்கு மாஸ்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படி நான் சொல்லியிருக்கேன் ஒருவேளை நான் ஒரு படம் அமைஞ்சா இருந்த கூட அனல் அரசு மாஸ்டர் வச்சு உனக்கு ஃபைட் எடுத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாக இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது அது பெரிய பார்க்குற சொல்லியிருக்கேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களுக்கு மற்றபடி இன்னைக்கு வாழ்த்து பேசுகிற உங்க அத்தனைக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப உளமார வாழ்த்துனீங்க அதுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகவல் அது மாஸ்டர் உங்களுடைய ஸ்பீச் எதிர்பார்க்கல மாஸ்டர் ஒரு பெரிய அரசியல் கட்சி மாதிரியோட ஸ்பீச் மாதிரி இருந்து மாஸ்டர் நல்லா இருந்துச்சு தேவதர்ஷினி நான் உங்களுடைய உங்களுக்கு தெரியும் நான் அவங்களோட பெரிய ஃபேன் உங்களுக்கும் சரி உங்கள் வீட்டுக்காருக்கும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் அற்புதமான ஆக்டர்ஸும் சரி மனிதர்களும் சரி அது பெரிய வார்த்தை நீங்கள் வந்து உங்கப்பிள்ளையாக பார்த்து அதை வாழ்த்து சொன்னது இந்த படம் பார்த்தபோது உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் நினைக்கணும் உங்களுக்கு பேசினா நினைக்கிறேன் சேத்த சாப்பிட்ட பேசணும் பேசினா தெரியல நீங்கள் ரொம்ப பிரமாதம் எந்த கேரக்டர் எடுத்து பண்ணாலும் சரி அது ரொம்ப பிரமாதம் இன்னும் எனக்கு உங்கள் பேர் தெரியாது ஆனால் அந்த படத்தில் சில காட்சிகள்லாம் வந்து உங்களோட எக்ஸ்பிரஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக இருந்தது நான் மாஸ்டருக்கு நான் சொன்னேன் நான் அது அவ்வளோ சர்ப்ரைசிங்காக இருந்தது உங்களோட உங்களோட படங்கள்லாம் நீங்கள் பண்ணுறா ரொம்ப நல்லா இருந்தது ப்ளீஸ் உட்காருங்க அபி உட்கார் நான் அவ்வளோ குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் தர்மபுரியில் எனக்கு அக்கா பொண்ணு நடிச்சா இப்போ என் கூட சீரிஸ் நடிக்கிறாள் அவளோட வளர்ச்சி எனக்கு ரொம்ப கொடுக்கு எனக்கு உங்கள் பேரும் தெரியாதமா வாழ்த்துக்கள் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சக்தி எல்லாரும் ஒருத்தர் விவேகா சார் சிவா சார் உங்க எல்லாருக்குமே என்னுடைய மிகப்பெரிய மனமார் நன்றி வந்த உங்களுக்கும் நன்றி பாண்டாஜி சார் உங்களுக்கும் நன்றி சார் வினோத் சார் உங்களுக்கும் நன்றி எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு தெரியல படம் நல்லா வந்திருக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கும் முதல்ல அவங்களை ஸ்கூல்ல சேர்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி எப்படி அப்படின்னு இருந்தது இப்போ அந்த மாதிரிதான் நம்ம குழந்தை அந்த உலகத்துல ஒரு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு முதல் பக்கத்துல கிரீன் பார்க்ல என்னத்தான் நடந்தது பழப்படன்னு இருக்கேன் இது என்னோட என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் ஆஹ் அதனால அவளுக்கு பேசுறது கொஞ்சம் கூச்சமா இருக்கும் அவளுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்லிக்கிறேன் என் மகளுக்கும் சரி எல்லாரும் சேர்த்து நான் உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்றேன் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ